ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டுக்கான பலன்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம கன்னிராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். பொதுவாக கன்னிராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா எளிமையான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. மேலும் அவங்களுடைய பேச்சும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாமர்த்தியமாக இருக்கும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாகவே எல்லா காரியங்களையும் வந்து சமாளிக்கக்கூடியவர்களாக தான் காணப்படுவாங்க. இந்த நிலையில பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் ராசிக்கு 4வது வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில் வந்து பிறந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் மனதில் இருந்து வந்த அனைத்து விதமான குழப்பங்களும் இந்த ஆண்டு உங்களுக்கு நீங்கிடும். குடும்பம் சார்ந்த விஷயங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக காணப்படும். பிள்ளைங்களுடைய போக்கில் நீங்கள் போய் அவங்களுடைய வழியில் மாற்ற நினைத்து பாருங்கள். அப்போ தான் நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். கல்யாணம், சீமந்தம், காது குத்து அப்படின்னு வீடுகளில் நிறைய விசேஷங்களானது நடைபெறும். மேலும் கனிவான பேச்சால் நிறைய காரியங்களை சாதிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். மேலும் இந்த ஆண்டு பழைய சொந்தங்கள் உங்களை மீண்டும் தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்காக இருக்குது. ஸோ விலகி போனவங்க உங்களை மீண்டும் வந்து தேடி வருவாங்க. இந்த ஆண்டில் உங்களுக்கு ராசிக்கு 6வது இடத்துல சனி பகவான் வந்து இருக்கிறாரு. 6வது வீட்டில் இருக்கக்கூடிய நிலையில் உங்களை எதிர்த்தவங்க இப்போ உங்களுக்கு நண்பர்களாக வந்து மாறிடுவாங்க. பாதியில் நின்றுட்டு இருக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய வேலைகளையெல்லாம் இப்போ நீங்கள் திரும்ப ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா சூப்பராக வந்து நடக்க ஆரம்பிக்கும். கடன் உதவியும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு சொத்துக்கள் சேருவதற்கான அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தந்தையுடனான கருத்து மோதல்கள் எல்லாம் ஏற்பட்டு இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த ஆண்டில் வந்து விலக ஆரம்பிச்சிடும். மேலும் அவங்களுக்கு இருந்து வந்த நோய்களும் வந்து விலக ஆரம்பிக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலைக்கு வாய்ப்புகளானது காத்துட்ருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் செவ்வாய் பகவான் வந்து வலுவாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் புத்தாண்டு வந்து உங்களுக்கு பிறந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல ஒரு காலம். உங்களுடைய நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். தைரியமாக நிறைய முடிவுகளை வந்து எடுப்பீங்க. ஸோ முக்கியமான முடிவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த ஆண்டு வாழ்க்கை துணைவர் வழியில் மதிப்பு உங்களுக்கு அதிகமாகும். கடன் பிரச்சனைகள் எல்லாமே கட்டுக்குள்ளே வந்துடும். மேலும் சிக்கனமாக நீங்கள் செலவழித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும். அதனால் அதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி வரைக்குமே ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு 7வது வீட்டில் ராகு பகவானும் இருக்கிறதுனால ஒரு சில அன்பர்களுக்கு தலை சுற்றல், தூக்கமின்மை, செரிமான கோளாறுகள், மன இறுக்கம் இது எல்லாமே அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ ஆரோக்கிய குறைபாடுகளை எல்லாம் சரி செய்வதற்கு கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தின் மீது நல்ல அக்கறை எடுத்துக்கோங்க. அதே நேரம் இந்த ஆண்டில் குடும்பத்தில் ஒரு சில சலசலப்புகள் அப்படிங்கிறது வந்துட்டு போகும். மேலும் இந்த ஆண்டு வாழ்க்கை துணைக்கு தைராய்டு பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படலாம். ஸோ பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கவனமாக பார்த்துக்கோங்க. ஏப்ரல் 26க்கு அப்புறம் வருஷம் முடிகிற வரைக்குமே உங்கள் ராசியை விட்டு கேது பகவான் விலகி 12வது வீட்லேயும் ராகு பகவான் 6வது வீட்லேயும் தான் இருப்பாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு பெரிய நோய் இருப்பது போன்ற பிரம்மை அப்படிங்கிறது ஏற்படும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய நிலையில் கூட அது வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போகும். இருந்தாலும் அது வந்து தேவையில்லாத ஒரு பயம்தான். ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தேவையில்லாமல் மன பிரமையோடு இருக்கிறதே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய நோயின்னு தான் சொல்லணும். அதுவே நமக்கு நிறைய பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். குடும்ப வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். மேலும் அவங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராகவே இருக்கும். திருமணம் முதலான சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ கன்னிராசி அன்பர்கள் இந்த வருடம் திருமணத்திற்கு வந்து முயற்சி பண்ணலாம். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகளால் உங்களுடைய வீடு களை கட்ட ஆரம்பிக்கும். திருமணமாகி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் ஷேர் மூலமாக நல்ல ஒரு பணம் வரும். கோவில் கும்பாபிஷேகத்தெல்லாம் நீங்கள் முன்னணி நடத்துவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் ஆனது கொடுப்பாங்க. இந்த புத்தாண்டினுடைய தொடக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் இருந்து 10/5/2025 வரைக்குமே உங்கள் ராசிக்கு 9வது வீட்டில் தான் இருக்க போகிறாரு. கண்டிப்பாக திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இது போல் சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டில் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதற்குரிய முயற்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நடக்கும். ஒருவேளை இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அதற்கான முயற்சியை நீங்களும் வந்து எடுங்க. ஏன்னா 5வது மாதம் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. மேலும் இந்த ஆண்டு வெளிவட்டாரத்தில் உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாரும் வந்து ஏற்றுப்பாங்க. குறைந்த வட்டிக்கு நீங்கள் பணம் வாங்கி பழைய கடனில் ஒரு பகுதியை கண்டிப்பாக வந்து அடைக்க முடியும், பைசலும் செய்யலாம். ஸோ இது போல் செய்யக்கூடியவங்க நல்ல திறமையோடு வந்து செயல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செய்ய முடியும். மேலும் நீண்ட நாட்களாக போகாத நினைத்த அண்டை மாநிலங்களுக்கெல்லாம் நீங்கள் இப்போ போயிட்டு வரலாம். கண்டிப்பாக புனித பயணங்கள் போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த ஆண்டு விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்குவீங்க. உறவினர்கள், நண்பர்கள், வீட்டு விசேஷங்களை கூட நீங்கள் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு கௌரவம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். மே மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அதிலிருந்து இந்த வருடம் முடிகிற வரைக்குமே உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சில கிரகங்களுடைய அமைப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது.
அதாவது மே 11லேருந்து வருடம் முடிகிற வரைக்குமே குரு 10வது வீட்டுக்கு வந்து போயிடுவார். ஸோ சின்ன சின்ன அவமானங்கள், ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். அதே போல் பழைய பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த சிக்கல்கள் இப்போ மீண்டும் வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பதற்றத்தையும் பயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா அதிக முதலீடு செய்து தேவையில்லாமல் சிக்கிக்காதீங்க. வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சலுகைகளை எல்லாம் கொடுப்பீங்க. சலுகைகள் கொடுத்தாலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரி பார்த்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து முன்னேற முடியும். அனுபவமிக்க வேலையாட்களை எல்லாம் பணியில் வந்து நீங்கள் சேர்க்கறது ரொம்பவே சிறப்பானது. ஏன்னா அவங்களுடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் புரோக்கேஜ் ஏஜென்சி வகைகளால் நல்ல ஒரு ஆதாயத்தை எல்லாம் பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, பங்குதாரர்களுக்கெல்லாம் நிறைய சிக்கல்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ உங்களுடைய பேச்சு ஒரு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. இது நல்ல பழக்க வழக்கங்களை எல்லாம் கெட்டு போக செய்திடும். ஸோ இந்த புத்தாண்டில் ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலுமே கூட கண்டிப்பாக வியாபாரம் செய்தீங்க அப்படின்னா லாபம் இருக்குது. குறிப்பாக உணவு, இரும்பு, கட்டடப்பொருள், கமிஷன், ரியல் எஸ்டேட் இது போன்ற வகைகள் எல்லாம் நல்ல ஒரு ஆதாயம் அடையலாம். இது வரைக்கும் ஏதாவது புதுசாக வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த ஆண்டில் இதை நீங்கள் சூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அலுவலகத்தில் வேலை சுமை அப்படிங்கிறது அதிகமாக தாங்க இருக்கும். சக ஊழியர்களோட மனஸ்தாபங்கள் கூட ஏற்படலாம். உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்ற வருத்தமும் உங்களுக்கு இருக்கும். ஸோ விரும்பத்தகாத இடமாற்றங்களும் ஏற்படும். இந்த ஆண்டில் இந்த விஷயங்களை எல்லாம் கண்டிப்பாக கன்னிராசி என்பவர்கள் சந்தித்தே ஆகுவீங்க. கணினி துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா வேலைகளில் கவனச்சிதறல் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. வருடத்தினுடைய பிற்பாதியில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. குறிப்பாக மேலதிகாரிகளை வந்து அனுசரித்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. புதுசாக நீங்கள் சொத்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், அதற்கான அமைப்பெல்லாம் இருக்குது. வாகன சேர்க்கையும் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். இருந்தாலுமே கூட சொத்து ஆவணங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். புதிய முதலீடுகள் எல்லாம் செய்கிறப்போ நல்ல ஒரு கவனம் இருக்கணும். அனுபவசாலிகளுடைய ஆலோசனைகள் வந்து கேட்டு அதுபடி நடந்துக்கோங்க, அதுதான் நல்லது. குடும்பத்தோட ஒரு முறை இந்த ஆண்டில் பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. சங்கடகர சதுர்த்தி தினத்தில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது, அருகம்புல் மாலை கொடுக்கறது, இது போல் சின்ன சின்ன எளிமையான வழிபாட்டு முறைகளை எல்லாம் இந்த ஆண்டு நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். ஸோ கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு புத்தாண்டில் பணி சார்ந்த விஷயங்களுக்காக நீங்கள் படிக்கிறீங்க, வெளியூர் பயணங்கள் வந்து போகணும் அப்படின்னா அந்த விஷயத்தெல்லாம் சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். அதே போல் வீட்டு விஷயங்களை வந்து பகிர்ந்துக்காதீங்க வெளியில், ஏன்னா இது உங்களுக்கு பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். முடிந்த அளவுக்கு வீட்டு ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது.
மொத்தமாக கன்னிராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே வந்து கலந்தே இருக்க போகுது. என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே கரெக்டாக பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஸோ இது போல் கன்னிராசி என்பர்கள் என்னென்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும், அடுத்தடுத்து என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. மேலும் என்ன விஷயம் செய்தால் நீங்கள் அடுத்தடுத்துக்கு முன்னேற முடியும் அப்படின்றதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதன்படி நீங்கள் நடந்துக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோ பார்க்கக்கூடிய நேயர் கன்னிராசி நேராக இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்தில் கன்னிராசியானது யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.